வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது ஜெப்னா ஃபெஸ்டின் காலை நேர தலைப்புச் செய்திகளோடு.
முன்னாள் ஜனாதிபதி Mahinda Rajapaksa கொழும்பு விஜயராமவில் உள்ள தனது உத்தியோகபூர்வ இல்லத்தில் இருந்து நேற்று வெளியேறியுள்ளார். இதனால் குறித்த பகுதியில் மஹிந்தவின் ஆதரவாளர்கள் அதிகளவானோர் ஒன்று கூடியதால் பரபரப்பான சூழல் ஏற்பட்டுள்ளது. அத்துடன் முன்னாள் ஜனாதிபதிகளின் வரப்பிரசாதங்களை ரத்து செய்யும் சட்டம் நிறைவேற்றப்பட்டதை தொடர்ந்து முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவும் தான் பயன்படுத்தி வந்த உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு வெளியேறியுள்ளார். மீன்பிடித்துறை அமைச்சராக சந்திரசேகரர் வந்த பின் கரைவலை மற்றும் சுருக்குவலை போன்ற சட்டவிரோத செயற்பாடுகள் தொடர்பில் எடுத்த நடவடிக்கை என்ன? நீங்கள் செய்த ஊழல்களை நான் வெளிப்படுத்தினால் அமைச்சு பதவியை துறப்பீர்களா? இவ்வாறு பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா கேள்வி எழுப்பியுள்ளார். நேற்றைய பாராளுமன்ற அமர்வில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு கேள்வி எழுப்பியுள்ளார்.
அன்பிற்கும் மதிப்புக்கும் உரிய ராமலிங்கம் சந்திரசேகர் அமைச்சர் அவர்களே, உங்களது எனது முதற்கண் சிரிக்காதீங்க ஐயா, வணக்கங்கள். வடமாகாணத்தின் ஒரே ஒரு அமைச்சராகவும் அதே நேரம் தமிழ் மக்களின் ஒரு வடமாகாணத்துக்கு வந்து ஒரு போட்டில் தமிழ் மக்களின் ஒரே ஒரு அமைச்சர் பிரதிநிதியாக இருக்கும் தாங்கள் மீன்பிடித்துறை அமைச்சர் என்பது மிகவும் சந்தோஷத்துக்குரிய விடயம். தங்களுடைய அமைச்சகத்தின் கீழ் பல்வேறு ஊழல் முறைப்பாடுகள் பொதுமக்களால் வைக்கப்படுகின்ற போதும் அது தொடர்பாக எந்த ஒரு நடவடிக்கையும் இதுவரை நீங்கள் மேற்கொள்ளாதது மிகவும் கவலைக்குரியது. கீழே குற்றஞ்சாட்டப்படுகின்ற ஊழல் குற்றச்சாட்டுகள் தங்கள் மீது இருப்பதால் அவற்றை நிவர்த்தி செய்யும் வண்ணம் தங்களால் இந்த பாராளுமன்றத்துக்கு கீழ்வரும் கேள்விகளுக்கு நியாயமான ஆதாரபூர்வமான பதில்களை தர முடியுமா? இல்லை என்றால் ஏன்? முதலாவது கேள்வி, இலங்கையில் இருக்கின்ற நீரிய வளம் தொடர்பான சட்ட மூலங்களிலே பிரதானமாக கரைவலை மற்றும் சுருக்குவலை பாவித்தல் என்பது சட்டத்தின் மூலம் தண்டிக்கப்படக்கூடிய விடயமாகும். தாங்கள் நீரியல் துறை அமைச்சராக பொறுப்பேற்ற பின்னர் இதுவரை இந்த இரண்டு சட்டவிரோத மீன்பிடிகள் தொடர்பாக எந்த கரிசனையும் எடுக்கவில்லை என்பது பொதுமக்களது முறைப்பாடு. இதுவரை இந்த சட்டவிரோத செயற்பாடுகள் தொடர்பாக வடக்கு கிழக்கிலே ஒவ்வொரு மாவட்டத்திலும் தங்களுடைய அமைச்சின் கீழ் பதியப்பட்ட வழக்குகள் எத்தனை என்பதை தெளிவுபடுத்த முடியுமா? அது முதலாவது கேள்வி. தாங்கள் ஊழல் செய்கிறீர்கள் என்பதை நிரூபித்தால் தங்களால் அதற்குரிய நடவடிக்கை எடுக்க முடியுமா? தங்களுடைய அமைச்சு பதவை துறக்க முடியுமா?
மித்தெனியவில் கண்டுபிடிக்கப்பட்ட ஐஸ் போதைப் பொருள் உற்பத்திக்கு பயன்படுத்தப்படும் ரசாயனங்கள் பாணந்துறை நிலங்கவுக்கு சொந்தமானது என்று கெஹல் பத்தர பத்தேமே குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு வாக்குமூலம் வழங்கியுள்ளார். இந்தோனேஷியாவில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் மற்றும் இந்தோனேஷியா போலீசாரால் 7 நாட்களாக மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பில் கைது செய்யப்பட்டு பாணந்துறை நிலங்க உள்ளிட்ட 6 பேர் அடங்கிய பாதாள உலக கும்பல் ஆகஸ்ட் மாதம் 27ஆம் திகதி கைது செய்யப்பட்ட நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளனர். பின்னர் இது தொடர்பில் கெஹல் பத்தர பத்தேமேவிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் மித்தேனியாவில் கண்டுபிடிக்கப்பட்ட ஐஸ் போதைப் பொருள் உற்பத்திக்கு பயன்படுத்தப்படும் ரசாயனங்கள் பாணந்துறை நிலங்கவுக்கு சொந்தமானது என வாக்குமூலம் வழங்கியுள்ளார்.
யாழ்ப்பாணம் குரும்சிட்டி தெல்லிப்பளை வைத்தியசாலை வீதியில் நேற்று காலை இடம்பெற்ற வாள்வெட்டு சம்பவத்தில் குடும்பஸ்தர் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். 3 மோட்டார் சைக்கிளில் வந்த 6 பேர் கொண்ட குழு ஒன்று குடும்பஸ்தர் மீது இந்த வாள்வெட்டு சம்பவத்தினை மேற்கொண்டுவிட்டு தப்பி சென்றுள்ளதாக பலாலி போலீசார் தெரிவித்துள்ளனர். இதில் 2 பிள்ளைகளின் தந்தையான 32 வயதுடைய நபர் பலத்த வெட்டுக்காயங்களுக்கு உள்ளான நிலையில் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். புற்றுநோயினால் பாதிக்கப்பட்டு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த இளம் ஆசிரியை ஒருவர் உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணம் பருத்தித்துறையை சேர்ந்த 37 வயதான ஒரு பிள்ளையின் தாயே உயிரிழந்துள்ளார். திருகோணமலையை சொந்த இடமாக கொண்ட குறித்த ஆசிரியர் யாழ் இளைஞர் ஒருவரை திருமணம் செய்து 3 வயது குழந்தையும் உள்ளதாக கூறப்படுகின்றது. யாழ்ப்பாணம் மடத்தடி பகுதியில் கஞ்சா கலந்த மாவாவுடன் 18 வயது இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது 10 கிராம் 670 மில்லி கிராம் கஞ்சா கலந்த மாவா மீட்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மாவட்ட காவல்துறை போதை தடுப்பு பிரிவினரால் நேற்று இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. நகர அபிவிருத்தி அதிகார சபையின் முன்னாள் பணிப்பாளர் நாயகம் சுமேத ரத்நாயக்க மற்றும் முன்னாள் பணிப்பாளர் வீரவன்ச பெரேரா ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். காணி மோசடி வழக்கு தொடர்பில் அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கைது செய்யப்பட்ட இருவரும் கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நீண்ட தூர பயணங்களில் மக்களை ஏற்றிச் செல்லும் பேருந்துகள் மற்றும் வேன்களுக்கு விரைவில் புதிய விதிமுறை அமல்படுத்தப்படும் என்று போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அதன்படி 100 கிலோமீட்டருக்கு மேல் பயணிக்கும் பேருந்துகள், வேன்கள் எல்லை தாண்டிய பயணங்கள் மேற்கொள்வதற்கு முன் வாகன ஆய்வுச் சான்றிதழை பெறுவது கட்டாயமாக்கப்படும். இதன்போது டயர்கள், கண்ணாடிகள் மற்றும் பிரேக்குகளின் நிலை போன்றவை ஆய்வு செய்யப்படும். மாகாணங்களை கடக்கும் அனைத்து பேருந்துகள் மற்றும் வேன்களும் பயணத்திற்கு 48 மணி நேரத்துக்கு முன்னர் இந்த ஆய்வை நடத்தி தேவையான சான்றிதழை பெற வேண்டும். இதுவே புதிய சட்டத்தின் கீழ் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது என அமைச்சர் தெரிவித்துள்ளார். இலங்கை வரலாற்றில் முதல் முறையாக 24 கேரட் தங்கம் பவுன் ஒன்றுக்கு 3 லட்சம் ரூபாவாக அதிகரித்துள்ளது. கொழும்பு செட்டியார் தெருவின் நேற்றைய தங்க விற்பனை நிலவரப்படி 24 கேரட் தங்க பவுன் ஒன்று 3 லட்சம் ரூபாவாக விற்பனை செய்யப்பட்டது. அத்துடன் 22 கேரட் தங்கம் பவுன் ஒன்றுக்கு 2,77,500 ரூபாவாக விற்பனை செய்யப்பட்டுள்ளது. கொழும்பு பதுளை பிரதான வீதியின் பலாங்கொடை பகலவ எல்லைப்புல பகுதியில் நேற்று காலை 3 பேருந்துகள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதன்போது பாடசாலை மாணவர்கள் உட்பட பயணிகள் சிறு காயங்களுக்குள்ளாகி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.